ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு துளாராசினியர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களானது ஏற்பட போகுது. ஸோ அது என்னென்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இவ்வளவு காலமாக பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்த துளாராசி நேயர்களுக்கு இனி மிகப்பெரிய ஒரு யோகமானது கிடைக்க போகுது. அதுவும் இந்த நவம்பரில் உருவாகக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகமானது உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். என்னென்ன வகைகளில் நீங்கள் பயன்பெற போகிறீங்க, ராசியினுடைய அடிப்படையில் மட்டும் கிடையாது, நட்சத்திரத்தினுடைய அடிப்படையிலும் என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. துலா ராசி சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்கள். இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கிய துளாராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகள் தான். இந்த கிரகநிலைகள் முதல்ல எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். கிரகநிலைகள் நவம்பரில் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியில் சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்குது. அடுத்து தனவாக்கு ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றும் ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பணவரவு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் வேலைப்பளு அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். வேலைப்பளு அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களால் டைமுக்கு வந்து சாப்பிடவே முடியாது, டைமுக்கு தூங்கவும் முடியாது. ஏன்னா வேலை வந்து அந்த அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நேரம் தவறி தான் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதனால் உங்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன்னா பசி எடுக்கும்பொழுது தான் சாப்பிடணும். அந்த பசியை அடக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே போல் நம்ம நேரம் தவறி சாப்பிட்றதும் நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியம் கிடையாது. இதனால் வயிறு தொடர்பான கோளாறுகள் அப்பப்போ உங்களுக்கு வந்துட்டு போகும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்டெல்லாம் சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரும். ஸோ மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. தேவையில்லாமல் யார்கிட்டையும் எதுவும் பேச வேணாம். உங்களுடைய கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகளானது வரலாம். அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் கவனமாகவே நீங்கள் செய்யுங்க. தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், அதுதான் நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு புதுசாக அறிமுகமாவாங்க. அவங்க மூலியமாக உங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப நல்லாவே நடக்கும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு இது ரொம்ப நல்லது. அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதன்படி வந்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது.
இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிக்கலாக போய் முடிஞ்சிடும். குறிப்பாக இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு இதையெல்லாம் கையாளக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நவம்பரில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களால் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வரலாம். அதனால் வாக்குவாதங்கள் கூட வரலாம். ஸோ ரொம்ப கவனமாக இருந்துக்கணுங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். இதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கருத்து வேறுபாடானது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து சீர்குலைச்சிடும். ஸோ பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீணா அலைச்சல், வேலைப்பளு இது எல்லாமே வந்து இருக்கத்தாங்க போகுது. ஸோ இதெல்லாம் வந்து அதிகரிக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியும் நீங்கள் அடுத்தவங்களை பற்றி மட்டும் விமர்சனம் செய்யாமல் இருந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதாவது மற்ற பசங்களை நீங்கள் கேலி கிண்டல் செய்கிறது, தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசுகிறது, இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துட்டு கல்வியில் வந்து கவனம் செலுத்துங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னா பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக பிரச்சனை இருக்காது. ஆனால் மற்றபடி எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்ய போகுது. இந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சிருக்கே அப்படின்னா பல விஷயங்களை வந்து நீங்கள் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருந்துக்கோங்க. இப்போ வரைக்கும் நம்ம ராசியினுடைய அடிப்படையில் கிரகநிலைகளுக்கு ஏற்ப என்ன பலன்களானது துளாராசினியர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பொதுவாக பார்த்தோம். இப்போ நம்ம நட்சத்திர ரீதியாக வந்து பார்க்க போகிறோம். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது கட்டாயமாக ஒரு சில விஷயங்கள் மாறுபாடு அடையுங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நட்சத்திரம் இருக்கிறது இல்லை. ஸோ ராசி துலா ராசியாக இருக்கலாம். அதை தாண்டி நம்ம நட்சத்திரங்கள் நிறைய இருக்குது, எத்தனை பாதங்கள் இருக்குது சொல்லியிருக்கோம். ஸோ இதெல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் வந்து வித்தியாசப்படும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடையவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அதாவது கல்வி சார்ந்த விஷயங்களில் தான் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மாணவ மாணவிகளோட சண்டைகள் வரும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களால் உங்களுக்கு தவறான ஒரு மதிப்பெல்லாம் வந்துடும். நல்லா பார்த்து கவனமாக இருங்க. கல்வியில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூடுதலாக வந்து உழைக்க வேண்டி இருக்குங்க. ஏன்னா கல்வியில் தான் மட்டும்தான் நீங்கள் சிறப்பாக வரணும்னு நினைக்கிறீங்கன்னா அதில் முழுமையான கவனத்தை வந்து செலுத்துங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் கவனத்தை வந்து சிதற விடாதீங்க. அதை எந்த விஷயம் நீங்கள் டார்கெட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை குறிக்கோளாக வச்சு அதை மட்டும் நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ அதை அடையிற வரைக்குமே நீங்கள் சோர்ந்து போய் உட்காந்துடவே கூடாது. சுறுசுறுப்பாக இருக்கணும். உங்களுடைய செயல்பாடுகள் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக வெற்றி உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். அதே போல் அப்பப்போ உங்களுக்கு கெட்ட கனவுகளானது ஏற்படலாம். இதனால் தூக்கமின்மை பிரச்சனைகள் எல்லாம் வரும். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். நீங்கள் இந்த இடத்த விட்டு வேறு இடம் போய் தங்குற மாதிரிலாம் இருக்கும். அப்பப்போ உங்களுக்கு உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த நவம்பரில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பணம் வந்து கைக்கு வரத்துக்கு தாமதமாகும். ஆனால் உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் பண நெருக்கடியானது ஏற்பட்டுடும். அந்த சமயத்தில் உங்களுக்கு பணம் கையில் இருக்கவே இருக்காது. அப்படியே உங்களுக்கு வரவேண்டிய பணமாக அது இருந்தாலுமே கூட அது அந்த சமயத்தில் உங்கள் கைக்கு வந்து சேராது. ஸோ இதனால் நீங்கள் கொஞ்சம் வந்து திக்குமுக்காடுற மாதிரி தான் இருக்கும். அதே போல் யார்கிட்ட நீங்கள் பேசுகிறதா இருந்தாலுமே பார்த்து பேசுங்க. இடம், பொருள், ஏவல் அப்படின்ற இந்த 3 விஷயத்தையும் நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. இதெல்லாம் அறியாமல் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அடுத்தவங்கள்ட்ட மனஸ்தாபத்தை வந்து வாங்கிப்பீங்க. ஸோ நீங்கள் பேசக்கூடிய விஷயம் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சரியாக இருந்தாலுமே கூட அதை கேட்கக்கூடியவர்கள் மனநிலை வேறு மாதிரி இருக்கலாம். அதை அவங்க வேறு மாதிரி எடுத்துக்கலாம். அதனால் மனஸ்தாபம் ஏற்படலாம். பார்த்து பேசணும். அதே போல் தொழில் வியாபாரத்துலேயும் திடீர்னு செலவுகள்லாம் வரும். இந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கு ஒரு சில நேரங்களில் நீங்கள் நெருக்கடிகளை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். பணம் வசூலாகிறதும் வந்து தாமதப்படலாம். அடிக்கடி உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத பயணங்கள் இருக்கும். அந்த பயணம் தேவையில்லாததான், அதனால் ஒரு பிரயோஜனமே இருக்காது. ஆனால் அதை வந்து நீங்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ எப்போதுமே நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த நவம்பர் ஃபுல்லாகவே கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். அடுத்தவங்களுடைய வேலையும் சேர்த்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பதிலாக நானே செய்கிறேன் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு தானாகவே இப்போ வந்து சேரப்போகுது. இதெல்லாம் நீங்கள் இந்த நவம்பரில் பார்த்து தான் ஆகணும், வேறு வழியும் கிடையாது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேலை கூட போகலாம் இல்லையா? ஸோ நீங்கள் எல்லா விஷயத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இந்த மாதத்தை வந்து ஓட்டியாகணும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களை உடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட கண்டிப்பாக வந்து மனஸ்தாபம் இருக்குது, சண்டை சச்சரவுகள்லாம் வரும். அதனால் நீங்கள் தான் அனுசரித்து போகணும். கணவன் மனைவிக்கிடையேவும் அப்படி தான் நிறைய பிரச்சனைகள் வரும். மனம் விட்டு பேசிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை காணாமல் போயிடும். அதனால் உங்களுக்கு முடிவுகள் நல்லபடியாக இருக்கும். அதே போல் இந்த டைமில் பிள்ளைங்களுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அடுத்தவங்கள்ட்ட வந்து பழகுறீங்க அப்படின்னா அப்போ மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாகவே வந்து பழகுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து நல்லவங்க கிடையாது. இதில் நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்றத நீங்கள் பிரித்து பார்க்கணும். அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பாட்டில் வெகுளியாக எல்லாத்துக்கிட்டையும் வந்து பழகிறது ஆபத்தானது. உங்களுடைய வாழ்க்கையில் அது மிகப்பெரிய ஒரு பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்துடும். ஸோ பார்த்து கவனமாக வந்து பழகுங்க. பணவரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது, ஆனால் அது உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கு தான் வந்து டிலே ஆகுமே தவிர பணபாக்கியம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. பணவரவு தாமதப்படும். அதே கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த துளாராசினியர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரே சுக்கிரன் தான். அவர் பார்த்தீங்கன்னா கலைகளுக்கெல்லாம் அதிபதியானவர். அப்படி இருக்கும் பொழுது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது வந்து ஒரு சோதனை மிகுந்த காலமாக இருக்குது. ஏன்னா வாய்ப்பு உங்களுக்கு வருங்க. என்னதான் உங்களுக்கு வாய்ப்பு வந்தாலுமே கூட அதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு செய்கிற அளவுக்கு உங்களுடைய உடல்நலம் பார்த்தீங்கன்னா ஒத்துழைக்காது. ஏன்னா ஆரோக்கியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லாத்தையும் செய்ய முடியும். முதல் விஷயம் நம்ம நல்லா இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையும் பார்க்க முடியும்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. சரியான சாப்பாடு, சரியான தூக்கம் இதெல்லாம் எப்போதும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த அளவுக்கு இயற்கையான உணவுகளை எடுத்துக்கிறீங்களோ, சத்தான உணவுகளை எடுத்துக்கிறீங்களோ அது நல்லது. உங்களுடைய வீட்டில் துளாராசியுடைய குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் நீங்கள் பார்த்து பார்த்து கவனிச்சுக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் பாதிப்பு அடைஞ்சிருச்சு அப்படின்னா வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பணவரவு உங்களுக்கு என்ன தான் வந்தாலுமே கூட அது நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுவும் மருத்துவ செலவுகளாக போய் முடிஞ்சிடும். இந்த மாதிரி விரைய செலவுகள்லாம் வரத்துக்கு முன்னாடி ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க. நீங்களும் நல்லபடியாகவே இருக்கலாம். இந்த பதிவில் துளாராசி நேயர்களாகிய உங்களுக்கு ராசியின் அடிப்படையிலையும் சரி, நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் சரி என்னென்ன மாற்றங்கள் இந்த நவம்பரில் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, கிரகமைப்புகள் மூலமாக பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு விநாயகர் பெருமானை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஸோ எந்த ஒரு காரியத்தையும் காலையில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிக்கோங்க. அதே போல் தொழில் தொடங்குறீங்க, கடை திறக்கிறீங்க அப்படின்னா பக்கத்தில் விநாயகர் சிலை இருக்குன்னா அவருக்கு ஒரு வழிபாடை போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வியாபாரத்தை ஆரம்பிங்க. உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 7 மற்றும் 8, அதாவது சந்திராஷ்டம நாட்கள் முடிஞ்சாச்சு, இனி பயப்பட தேவையில்ல. அதிர்ஷ்டகரமான தினங்கள் நவம்பர் 16 மற்றும் 17. உங்களுடைய முக்கியமான செயல்பாடுகளுக்காக இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரொம்பவே நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.